DanTV நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்வு வரிசையிலே இன்று செல்வி கோபிகா புஷ்பராஜா அவர்கள் தெல்லிப்பளை பிரதேச செயல மட்டத்திலே கலை இலக்கிய வட்டத்திலே கையெழுத்து சஞ்சிகையாக எழுதப்பட்ட அந்த சஞ்சிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற சிறுகதை ஒன்றினை உங்கள் முன்னிலையிலே எடுத்து வர இருக்கின்றேன். அந்த சிறு கதையினுடைய தலைப்பு வீடு புகுந்த விருந்தாளி. இந்த சிறுகதை எழுத்தாளர் ஒரு இளம் எழுத்தாளர். மிக அண்மை காலத்திலே இந்த இலக்கிய நிலைகளிலே புதிதாக இனங்காணப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருடைய சிறுகதையை வாசித்துக் கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தின் அடிப்படையிலே நான் வாசித்த விடயங்கள், அதில் கண்ட விடயங்கள், அதனூடாக பயணித்த பொழுது நான் கண்டுகொண்ட அந்த அனுபவங்கள் ஆகியவற்றை உங்கள் முன்னிலையிலே கூறலாம் என்று நினைக்கின்றேன். இந்த சிறுகதை எழுதப்பட்ட அந்த கதையினுடைய மையக்கரு என்னவாக இருக்கின்றது என்றால், இன்று எங்கள் சமூகத்திலே காணப்படுகின்ற பொதுவான ஒரு பிரச்சனை பற்றியது. அதாவது இளைஞர்கள் இன்று சமூகத்திலே புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த போதை வஸ்து பாவனை என்ற ஒரு புதிய பழக்கத்திலே உள்ளடக்கப்படுகின்றார்கள். அவ்வாறான ஒரு பழக்கத்திற்குட்பட்ட ஒரு பிரதாப் என்ற பாத்திரத்தின் உடைய கதை தான் இங்கு சிறுகதையாக விவரிக்கப்பட்டது. இதுதான் அவருடைய சிறுகதையினுடைய மைய கருவாக அமைந்திருக்கு. அடுத்து இந்த சிறுகதையினுடைய நிகழ் பிரதேசத்தை பற்றி நாங்கள் பார்க்க போனால், இது அந்த பிரதாப் என்று சொல்லப்படுகின்ற பாத்திரத்தினுடைய வீட்டில் பெரும்பான்மை பங்கு சொல்லப்பட்டு அவர் அந்த போதை வஸ்து அடிமைக்கு உள்ளாகின்ற சூழ்நிலையிலே அவர் சிறைச்சாலைக்கு ஒன்று செல்கின்றார். அந்த நிலையிலே சிறைச்சாலை வரையிலே இது களம் மாற்றி அமைக்கப்படுகின்ற ஒரு சிறுகதையாக இருக்கின்றது.
ஒரு சிறுகதை என்பது என்ன என்ற வினாவிற்கு இந்திய சிறுகதை முன்னோடியான கும்பகோணம் பட்டாபிராமையர் ராஜகோபாலன் அவர்கள், அவரை சுருக்கமாக சொல்வார்கள் கூனா பானா ராவண்ணா, அவர்களது சிறுகதையை அடிப்படையாக வைத்து சிறுகதை என்ன என்ற ஒரு புதிய ஒரு வரைவிலக்கணத்தை இங்கு சொல்ல முடியும். அவருடைய பாணியிலே சிறுகதை என்பது சிறுகதைக்கு சிக்கனம் என்ற விடயம் மிக உயிர் நாடியாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். அதாவது மிக குறைந்த எண்ணிக்கையான பாத்திரங்களை கொண்டு ஒரு எழுத்தாளர் தான் சொல்ல வந்த செய்தியினை சமூகத்திற்கு மிக காத்திரமான முறையிலே எடுத்து என்பது. அந்த வகையிலே இந்த சிறுகதையிலே ஒரு சில பாத்திரங்களை சிறுகதை எழுத்தாளர் அமைத்திருக்கின்றார். கதை வரிசையிலே மருதம் பாட்டி, அவரது மகள் ராணி, அதாவது பிரதாப் பிரசாத் என்ற இரண்டு இளைஞர்களுடைய தாய், தந்தை பாலன், அவர் தொழில் ரீதியாக வீட்டுக்கு வெளியிலே சென்று வருகின்றவராக இருக்கின்றார். அடுத்ததாக இந்த நிலையில் ஒரு மாறன் என்ற இளைஞனை இந்த வீட்டிற்கு அறிமுகப்படுத்துகின்றார். இவ்வாறு ஒரு சில பாத்திரங்களின் வரிசையிலே மட்டுப்படுத்தியதாக தனது சிறுகதையை வளர்க்க முற்பட்டிருக்கின்றார். இந்த பாத்திரங்களுக்கு இடையிலான இடைவினைகள், உறவுகள் என்பன அவரது மொழிநடை மூலமாகவும் சிறுகதையிலே அவர் ஒழுங்கமைத்திருக்கின்ற பாத்திரங்களின் உரையாடல்கள் மூலமாகவும் எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. இந்த கதையினூடாக ஒரு செய்தியை அவர் சொல்ல வருகின்றார். அது என்ன செய்தி என்றால், இன்று நாங்கள் எங்களுடைய சமூகத்திலே பல புதிய விடயங்களை, வேறு இடத்திலே இருக்கின்றவர்கள் கொண்டு வருகின்ற புதிய விடயங்களை அதில் எது சரி எது பிழை என்றதை ஆராய்ந்து கொள்ளாமல் அப்படியே உள்வாங்கிவிட்டு அதால் வருகின்ற அந்த சுமையை அதால் வருகின்ற அந்த சுமையை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். இப்படித்தான் எங்களுடைய கலாச்சாரத்திலே பல விடயங்கள் புதிதாக பூத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வாறான ஒரு விடயங்களிலே ஒன்றுதான் இன்று எமது சமூகத்திலே முன்னர் இருந்த சமூகத்திலே காணப்படாத இன்று பெரும்பான்மையான ஒரு விடயமாக இளம் சமுதாயத்தினரை, குறிப்பாக இளைஞர்களை, யுவதிகளை என்ற நிலையிலே பாதித்து வருகின்ற ஒரு விடயமாக இந்த போத வஸ்து காணப்படுகிறது. இந்த எழுத்தாளர் அந்த தனது சிறுகதை ஊடாக என்ன விடயத்தை கூற வருகின்றார் என்று சொன்னால், யாரும் உங்களை ஒரு புதிதாக ஒரு பழக்க வழக்கத்திற்கு கொண்டு செல்கின்ற பொழுது நீங்கள் ஏனென்று அப்படியே ஏற்றுக்கொள்கின்றீர்கள், ஏன் உங்களால் முடியாது என்ற வார்த்தையை சொல்லிக்கொள்ள முடியாது என்ற வகையிலே கேள்வி எழுப்புவதன் மூலமாக தான் சமுதாயத்துக்கு என்ன விடயத்தை சொல்ல வேண்டுமோ அந்த விடயத்தை இந்த சிறுகதையூடாக சொல்லுகின்றார். இதுதான் அந்த சிறுகதையினுடைய மிக முக்கியமான அம்சமாக அமைந்திருக்கு. அதே நேரத்திலே இந்த எழுத்தாளர் அவரது அந்த எழுத்து நடை, அவரது அந்த கதையினுடைய விவரிப்பு என்பது அவரது சுயத்திலே உள்ளதாக ஒரு தனித்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. தான் சொல்ல வந்த விடயத்தை நேர்த்தியான முறையிலே எந்த விதமான பயமும் இல்லாமல் சமூகத்தின் சீர்திருத்தத்தின் பொருட்டு தெளிவாக குறிப்பிடுகின்றது. இது அவரது தனி நடையாக நான் பார்க்கின்றேன். அதே போல கதையினுடைய ஓட்டத்தை பார்க்கின்ற பொழுது அந்த கதையை முழுமையாக வாசித்த வகையிலே கதை இனுள் சொல்லப்படுகின்ற காட்சிகள் மிக விரைவாக நகர்ந்து செல்லுகின்ற ஒரு நிலையை காணக்கூடியதாக இருந்தது. இது அந்த சிறுகதையை அவர் சரியாக எழுத தொடங்கி விட்டார் என்றதற்கு ஒரு குறிகாட்டியாக கூட அமையலாம். கதையின் இந்த விமர்சனத்தின் ஆரம்பத்திலே நான் குறிப்பிட்டிருந்தேன் ஒரு இந்திய எழுத்தாளர், அவருடைய பல சிறுகதைகளை வாசித்திருக்கின்றேன். அவரது சிறுகதையிலே அந்த எழுத்து சிக்கனத்துடன் காட்சிகள் மிக விரைவாக நகர்கின்ற ஒரு போக்கு என்னால் காண முடிகின்றது. அதே போல்தான் இவரது இந்த சிறுகதையிலேயும் காண்கின்றேன். அதே போல இந்த சிறுகதை எழுத்தாளர்கள் தனது எழுத்தாளர் தனது சிறுகதையை எழுத்துகின்ற பொழுது என்ன நிலையிலே, உணர்வு நிலையிலே காணப்பட்டார் என்றது இந்த கதையை வாசித்த பொழுது எங்களுக்கு புலனாகும். அதாவது இவர் மிகுந்த ஒரு கோப உணர்வு கொண்டவராக, சமூகத்திலே காணப்படுகின்ற ஒரு ஒரு பிறழ்வான நடத்தை மீது கோபம் கொண்டவராக, உணர்ச்சி மிக்கவராக காணப்பட்டு அதே வகையிலே அந்த கதையை எழுதுகின்றார். இது யதார்த்தமான யாருக்குமே ஒரு தேவையான ஒரு விடயமாகவும், அதே நேரத்தில் எங்களுக்கு அந்த கோபத்தை எங்களுக்கும் தொற்றிக் கொள்கின்ற நிலை, இதை சிறுகதை விமர்சனத்தை சொல்லுவார்கள் உணர்வு தொற்றன்று. இந்த உணர்வு தொற்று இந்த கதையை வாசித்து இருக்கின்ற பொழுது வாசித்த பொழுது எனக்கு அது ஏற்பட்டது. அந்த வகையிலே இந்த எழுத்தாளர் தனது உணர்வினை வாசகர் மட்டத்திலே எடுத்துச் செல்வதை வெற்றி கண்டுள்ளார் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல இந்த சிறுகதை எழுத்தாளனுடைய எழுத்து நடை, கலை அழகு, மொழி அழகு என்பன அவருக்கு தனித்துவமான வகையிலே அமைந்திருக்கின்ற கதையினுடைய தொடக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு இரண்டு கால வேளைக்கு உட்பட்டதாக முன்னிரவு தற்பொழுது என்ற நிலையிலே வேறுபடுத்தி அறியக்கூடிய வகையிலே முன்னிரவில் நிகழ்ந்த ஒரு காட்சியை மிக சுருக்கமாக சொல்லி பகல் பொழுது நடைபெறுகின்ற காட்சியை ஒரு குறிகாட்டி மூலமாக கதையை சொல்லுகின்றார். இந்த கதையினுடைய தொடக்கத்திலே அவர்களது வீட்டினுடைய முன்றலிலே அமைந்து காணப்படுகின்ற அந்த படலையினுடைய மேல்தளத்திலே காகம் ஒன்று கரைந்து கொண்டு இருக்கின்றது என்றே சொல்லுங்க. அங்கே ஒரு வீட்டிலே ஒரு மூதாட்டி இருக்கின்றார். அந்த மூதாட்டி சொல்லுகின்றார், எங்களுடைய மரபிலே வீட்டிலே வந்து காகம் கரைந்தால் நாங்கள் சொல்லுவோம், யாரோ புதியவர் வரப்போகின்றார். இந்த காகம் என்ற ஒரு பாத்திரத்தின் ஊடாக இந்த சிறுகதையிலே பின்னர் வருகின்ற ஒரு மாறன்ற பாத்திரத்தை ஒரு செய்தியாக சொல்லிவிடுகின்ற இது சிறுகதையிலே மிக ரத்தின சுருக்கமான ஒரு நிலையை எடுத்து காட்டுகின்ற. இந்த சிறுவர்கள் இருவரும் பெற்றோரது சொல் கேட்டு அவர்களுடைய பண்பாடு வாழ்வியல் முறைக்கு ஏற்றவராக உயர்தரம் வரையிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் இருபது கல்வி முயற்சியிலே அவர்கள் பல்கலைக்கழகம் செல்கின்றார்கள். பல்கலைக்கழகம் போகின்ற ஒரு வாழ்க்கை நிலையை அந்த கதையிலே சித்தரித்து காட்டுகின்றார். ஒரு இடத்திலே அந்த இருவரில் ஒருவர் இந்த போதை வஸ்து பழக்கத்துக்குள்ளாகின்றார். அதாவது இந்த பிரதாப் என்ற பாத்திரம் போதை வஸ்து பழக்கத்துக்குள்ளாகின்றார்.
இந்த கதையிலே வந்த ஒரு சின்ன ஒரு முரண்பாடு என்னவென்று சொன்னால், இரண்டு பாத்திரங்கள், இவர்கள் ஒத்த இரட்டையர்கள். பெரும்பாலான குண இயல்புகளில் ஒத்த இயல்பு கொண்டவராக இருந்த போதிலும் இந்த இருவரில் ஒருவர் சந்தர்ப்ப சூழ்நிலையால் வெளியிலிருந்து வந்த ஒருவருடைய செயற்பாட்டின் நிமித்தம் இந்த போதவஸ்து பழக்கத்துக்கு உட்பட்டிருக்கின்றார். இது இந்த பாத்திர இருவர் என்று இரட்டையர் என்று கொண்டு வந்த பொழுது இந்த இரட்டையர்கள் எப்பொழுதும் எல்லா இயல்பிலும் ஒத்த இயல்பு கொண்டவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதுவும் ஒத்த இரட்டையர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒத்த இரட்டையர் தான் கதையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த ஒத்த இரட்டையர்களுக்குள்ளே பெரும்பாலான இயல்பு எப்பவும் ஒரே மாதிரியான சுபாவங்களை கொண்டதாக இருக்கும் என்றும் கதையிலே சொல்லி இருக்கின்றார். இருந்த போதிலும் இந்த ஒரு புதிய சமூக நோய் சார்ந்த பழக்க வழக்கத்திற்கு இதில் ஒருவர் அடிமையாகி போகின்ற நிலை கதையிலே சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே கதைகள் வளர்க்கப்பட்டு அதிலே ஒரு நிலையிலே இந்த மகிழ்ச்சியாக இருந்த குடும்பம் இந்த போத வழக்க போதவஸ்து பழக்கத்துக்கு உட்பட்ட நிலையிலே அந்த ம பிள்ளையினுடைய அந்த சம்பவத்தை தொடர்ந்து குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, சமுதாய தொடர்புகள் எல்லாம் மாறிக்கொண்டு போக அந்த குடும்பத்திலே தந்தை ஒரு முடிவெடுக்க யோசிக்கின்றார். நாங்கள் இருக்கின்ற பிரதேசத்திலிருந்து வேறு இடத்துக்கு போவோம். இந்த நிலையில்தான் அந்த பிரதாப்பை பிரசாத் என்ற இணையரில் ஒருவர் சிறைச்சாலையிலே போய் சென்று தனது கருத்தை ஆணித்தரமாக குறிப்பிடுகின்றார். எங்களுக்கு வெளியிலே இருந்து வருகின்றவர்கள் கொண்டு வருகின்ற கலாச்சாரம், பண்பாடு போன்ற விடயங்களை நாங்கள் அவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அதில் உள்ள சரிபிழை போன்றவற்றை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு பதிலாக நீர் அதை ஏற்றுக்கொண்டு விளைவுதான் இன்று உமக்கான சூழ்நிலை என்று அவர் குறிப்பிட்டு, நான் வருகின்றேன், என்னுடைய நிலையிலே நான் போகின்றேன், நீர் முடிவெடுத்து. இந்த நிலையிலே அவர் அந்த சீர்திருத்த நிலைகளுக்கு உட்பட்டு விடுதலை பெறுகின்ற சந்தர்ப்பம் உருவாகின்றது. அந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தவராக காத்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கதையை நிறைவு செய்கின்றார். இந்த கதையை வாசித்த பொழுது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இன்று சமூகத்திலே இருக்கின்ற ஒரு பிரச்சனையை தெளிவாக பாத்திரங்களின் ஊடாக சொல்ல வேண்டிய விடயத்தை சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தி சொல்லி இருக்கின்றார்.
இந்த விடயம் வாசித்ததன் மூலாக எங்களிலே அவ்வாறான ஒரு நிலை காணப்படுகின்றது, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. ஒரு சமூகத்திலே என்ன விடயத்தை சீர்திருத்திக் கொள்ள வேணுமோ அந்த வகையிலே உள்ள ஒரு விடயத்தை துல்லியமாக எடுத்து கதை மூலமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிற அந்த வகையிலே எழுத்தாளருக்கு ஒரு தனி பாராட்டு இந்த இடத்தை நான் தெரிவிக்கின்றேன். ஆன வகையிலே இவருடைய கதை ஒரு சமுதாய சீர்திருத்த நோக்கியதாக அமைந்திருக்கின்றது. இந்த எழுத்தாளர் மேலும் பல விடயங்களை உள்ளடக்கியதாக தனது கதைகளை, சிறு கதைகளை எழுத முற்பட வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த இடத்திலே இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தமைக்காக DANTV நிறுவனத்தாருக்கு இந்நேரத்திலே மீளவும் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.